வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். C P T Kani Hema real estate சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது நே நேஷனல் ஹைவேஸ் நான்கு வழிச்சாலையிலிருந்து அதன் அருகே சர்வீஸ் ரோட்டில் அருகே மூணு ஏக்கர் எண்பது சென்ட் நிலம் பார்க்க வந்துள்ளோம். இதன் விலை பார்த்தீங்கன்னா ஏ- ஒரு ஏக்கரின் விலை ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறார்கள். விலையை பேச்சுவார்த்தை மூலம் குறைக்க வாய்ப்பு உள்ளது. நம்ம நேரடியாக லேண்டுக்கு போயிடலாங்க. இந்த பென்சிங் போடப்பட்ட லேண்டு தானுங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. அப்படியே லேண்டுங்க. ரோடை காட்டிடுறேன். அதாவது என்ஹெச்சில் என்ஹெச்லேருந்து சர்வீஸ் ரோடுங்க. அந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, மேலே மே பாலம் என்ஹெச். இதுதாங்க அந்த மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டு. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். சுற்றி ஃபென்சிங் அந்த லைன் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இந்த ஃபென்சிங் ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வெளியே பேச்சுவார்த்தை மூலம் குறைக்க வாய்ப்பு உள்ளதுங்க. நல்ல பூமிங்க. கிளம்பையில் நிலையாக இருக்குது. பிளாட் போடுறது, கமர்ஷியலுக்கு எல்லாத்துக்கும் இந்த இடம் சூப்பரான இடமுங்க. அந்த சைடு ரோடுங்க, இந்த சைடு ரோடு, கார்னர் சைட்டாக இருக்குதுங்க. இருபுறமும் ரோடு, தென்னுடல் ரோடு, கிளமேல் ரோடு. அதை பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங் ஃபென்சிங் போட்டு அருமையாக வச்சுருக்குறாங்க. விலை ஒரு கோடி இருபத்தி லட்சம் சொல்கிறாங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ரெண்டு சைடு ரோடு பாருங்கள். இந்த சைடு ரோடு, இங்கிட்ட ரோடு. விலையை பேச்சுவார்த்தை மூலம் குறைக்க வாய்ப்பு இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடமுங்க. எல்லாத்துக்கும், விவசாயத்துக்கு, கமர்ஷியல் பர்பஸ் அனைத்துக்கும் சூப்பரான இடமுங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக்கிறோம். உங்கள் ராஜ்குமார்.